السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة أن بكم دي بكم الإسلام يا دي الله من أليان هلي حديث كتكين لي حديث كليه لن نريل نعم إن رأينا عبدي وهو بلي أمان வகுப்பிலே நாங்கள் முக்கியமான பல நுணுக்கமான சுல்லியமான சுவாரஸ்யமான பல விடயங்களை நாங்கள் பார்த்தோம் நாங்கள் ஒருவருடைய நம்பகத்தன்மை அவர் ஹதீசை பாதுகாத்து சரியாக ஒப்புவிக்கக்கூடிய அந்த திறமை உடையவராக நம்பகத்தன்மை உடையவராக இருக்கிறார் என்பதை அவர் எவ்வாறு நாங்கள் உத்தரவாதப்படுத்துவது ஒருவருடைய தவறு ஹதீசிலே தவறு விடாமல் இருப்பதற்காக வேண்டி ஹதீஸை இவர் தவறிவிடவில்லை என்பதை நாங்கள் ஊர்ஜிதம் செய்வதற்காக வேண்டி ஒரு அறிவிப்பாளரை நாங்கள் எவ்வாறு அவருடைய மரண சக்தியை அவருடைய ஹதீசை ஒப்புவிக்கக்கூடிய திறமையை அதனை பாதுகாக்கக்கூடிய திறமையை நாங்கள் எவ்வாறு மதிப்பீடு செய்வது என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம் அதனை அந்த காலத்திலே வாழ்ந்த ஹதீஸ்கள் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் நாங்கள் இன்று இருந்து தான் ஹதீசரை பெற்றுக் கொள்வோம் என்று ஹதீஸ் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு காலம் அல்ல அசூர் ரிவாயா என்பதாக நாங்கள் சொல்வோம் அந்த காலத்தை அறிஞர்கள் ஹதீஷ்கரை அறிவிப்பாளர்களை தரம் வைக்கக்கூடிய ஹதீஷர்களுக்கு தீர்ப்பு செய்யக்கூடிய அந்த காலத்தை நாங்கள் எதிரி மூன்றாம் நூற்றாண்டு இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு ஹதீஷ்கரையினுடைய பொற்காலம் என்று கண்டிக்கப்படக்கூடிய அந்த காலத்திலே வாழ்ந்த அறிஞர்கள் எவ்வாறு அசுர் ரிவாயாவிலே எவ்வாறு அறிவிப்பாளர்களுக்கு தீர்ப்பு வழங்கினார்கள் இன்னார் நல்ல திறமை நல்ல சக்தியுடையவர் இவருடைய அதிசிரியை தவறி இடம்பெற மாட்டார்கள் இவருடைய அதிசிரியை இடம் இடம்பெறும் இத்தனை வீதம் தவறி இழைப்பார் இத்தனை தவறுகள் இவர் வெற்றிருக்கிறார் என்பதையெல்லாம் அறிஞர்கள் எவ்வாறு தீர்மானிப்பார்கள் அவருடைய அந்த தரத்தை ஞாபகத்தை ஞாபகத்தன்மை அவருடைய ஞாபக திறமை அதனுடைய தரத்தை எவ்வாறு தீர்மானிப்பார்கள் என்பதை மூன்று வரிகளின் மூலமாக அவர்கள் அதனை நடைமுறைப்படுத்தினார்கள் முதலாவதாக நேரடி பரீட்சை நேரடியாக அவர்களை பரீட்சித்து பார்த்தல் பரீட்சித்து அவர்களுக்கு தவறான ஒரு விடயத்தை சொல்லிக் கொடுத்து அதனை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது கண்டுபிடிக்கிறாரா என்று பரிசோதிப்பார்கள் அதற்கு என்பதாக நாங்கள் சொல்வோம் வரவேல இரண்டாவது அவர்களுடைய அறிவிப்புகளை அவருடைய அறிவிப்புக்கு அவர் அறிவித்த ஹதீஸ்களை எடுத்து அவற்றை ஆய்வு செய்து அவற்றுக்கு பற்றி ஒப்பீடு செய்து எந்த அளவுக்கு அவர்கள் மற்ற பெரும்பான்மையான நம்பகமான அறிவிப்பாளரோடு அவருடைய ஹதீசர்கள் ஒத்துச் செல்கின்றன என்று பார்த்து அவருடைய மனத்தன்மையை தளத்தை தீர்மானிப்பார்கள் மூன்றாவது குர்வான் ஹதீசிலே அடிப்படையான மார்க்கத்தின் அடிப்படை விஷயங்களோடு எந்த அளவுக்கு அவர்களுடைய தகவல்கள் ஒத்துச் செல்கின்றன என்பதை பார்த்து அந்த அறிவிப்பாளருடைய தரத்தை தீர்மானிப்பார்கள் அறிவிப்பாளருடைய மனசக்தியின் தரத்தை அவர்கள் தீர்மானிப்பார்கள் இது அனைத்துமே வந்து அறிவிப்பாளருடைய என்று நிரூபிப்பதற்கான இரண்டாவது நிபந்தனையான அறிவிப்பாளருடைய நம்பகத்தன்மை அதாவது அவருடைய ஞாபகத்தன்மை ஞாபகத்தன்மை அறிவிப்பதில் எந்த அளவுக்கு அவர் சரியாக செயற்படுகிறார் என்பதை அறிவதற்கான முயற்சிகள் முதலாவது கட்டணங்களுக்கு தெரியும் அதற்கு இப்படியான பரீட்சைகள் வைப்பதில்லை முதலாவது ஒருவருடைய நேர்மை ஒருவருடைய நேர்மையை பரீட்சிப்பதற்காக நாங்கள் அவரை பற்றி விசாரிப்போம் அல்லது அவருடைய பிரபலம் அவர் மக்களுக்கு மத்தியிலே நல்லவரின் பிரபலமாக இருந்தால் அவரை ஏற்றுக்கொள்வோம் அல்லது அவரை பற்றி விசாரித்து அவரை நாங்கள் நல்ல வர நேர்மையான வரலாறு என்பதை தீர்மானிப்போம் இன்று நாங்கள் பார்க்க இருப்பது அந்த இரண்டாவது நிபந்தையினுடைய இரண்டாவது பகுதி பொதுவாக நாங்கள் சொன்னோம் ஹதீஸ்களை இன்று ஹதீஷ்கலையை கற்கக்கூடிய மாணவர்கள் பொதுவாக அவர்கள் இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய பகுதியைத்தான் அதிகமாக படிப்பார்கள் ஏற்கனவே சென்ற வகுப்பிலே நாங்கள் சொன்ன பகுதியை அவர்கள் பெரிதாக அலட்டிக்கொள்வதில்லை என்பதாக நாங்கள் பார்த்தோம் எனவே சென்ற வகுப்பிலே சொன்னதுதான் இந்த ஹதீஷ்கலை சம்பந்தமாக ஏற்படுத்தப்படக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதில்களை எங்களுக்கு தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது எனவே யாரும் நூறு வருடங்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்னால் மனிதவர்களுடைய நம்பகத்தன்மையை எவ்வாறு தீர்மானிக்கலாம் பின்னால் வந்தவர்கள் என்று அறிவு அறிவீனமாக கேள்வி கேட்பது இந்த ஹதீஸ்களை எவ்வாறு உருவாகியது என்பதை புரியாமல் இருக்கிறார்கள் என்பதற்கான மிக தெளிவான இன்று நாங்கள் ஏற்கனவே அந்த அறிஞர்கள் இவ்வாறு பல்வேறு பட்ட முயற்சிகளை தியாகங்களை செய்து அறிஞர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புகளை நாங்கள் எவ்வாறு அவற்றை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வது ஒரு அறிவிப்பாளர் எங்களுக்கு கிடைக்கிறார் இவர் எந்த அளவுக்கு இவருடைய தரம் என்ன என்பதை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வது என்றால் ஏற்கனவே அந்த அறிஞர்கள் தீர்மானித்து வைத்திருக்கக்கூடிய அந்த முடிவுகளைச் சென்று நாங்கள் ஆய்வு செய்யும் மாற்றமாக எங்களுக்கு அந்த அறிஞர்கள் போன்று ஆய்வு செய்ய முடியுமா என்று கேட்டால் அந்த விமர்சகர்கள் அவர்களை போன்று அதிஷ்கலை வல்லுநர்கள் போல் எங்களும் எங்களாலும் அவர்கள் செய்த அந்த முயற்சியான மூன்று விடயங்களையும் செய்ய முடியுமா என்று கேட்டால் முடியாது முதலாவது எங்களுக்கு எப்படியுமே முடியாது அவர் நேரடி பரீட்சை என்பது சாத்தியமில்லை அவர் அனைவரும் அழைத்து விட்டார்கள் இரண்டாவது அவருடைய அறிவிப்புகளை எங்களால் ஒப்பிட்டு செய்து பார்க்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் ஓரளவுக்கு முடியும் ஓரளவுக்கு முடியும் என்று சொல்ல முடியும் தவிர முழுமையாக முடியாது ஏனென்றால் அந்த காலத்தில் இருக்க இருந்த அனைத்து அந்த தரவுகளும் அனைத்து வளங்களும் எங்களுக்கு கிடையாது நாங்கள் சொன்னோம் அறிஞர்கள் எழுதி வைத்த அனைத்து நூற்களும் அந்த அறிஞர்களுக்கு கிடைத்தன எனவே அவற்றை வைத்து அவர்கள் இந்த அறிஞருடைய இந்த அறிவிப்பாளருடைய ஹதீஸ் பலமானது இவர் இந்த அறிவிப்பாளர் பலமானவர் இந்த அறிவிப்பாளர் பலமற்றவர் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள் ஆனால் இன்று எங்களுக்கு அப்படியான அனைத்து தரவுகளும் இருக்கின்றனவா என்றால் இல்லை தரவுகளிலே பல்வேறு குறைகள் எங்களிடத்திலே காணப்படுகின்றன அந்த காலத்தோடு அந்த அறிஞர்கள் எழுதி வைத்த ஹதீஷ்களை எல்லாம் தனிப்பட்ட முறையில் எழுதி வைத்த அந்த அவர்களுடைய அந்த நூட்களோ அல்லது தாள்களோ அவைகள் அனைத்துமே இப்பொழுது கிடையாது எனவே எங்களுக்கு அப்படியான ஒரு ஒப்பீடை செய்வது என்பது மிகச் சிரமமாக இருக்கக்கூடிய ஆகிஸ்கி தாப்புகளை வைத்து ஓரளவு வேண்டுமானால் செய்யலாம் ஆனால் அது முழுமையான முயற்சியாக இருக்க மாட்டார் எனவேதான் முக்கால் அறிஞர்கள் ஒரு சம்பந்தமான ஒரு தீர்ப்பை சொன்னால் ஒரு அறிவிப்பாளர் சம்பந்தமான ஒரு தீர்ப்பை சொன்னால் அதற்கு மாற்றமாக நாங்கள் எங்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய சில புத்தகங்களை படித்துவிட்டு எங்களுக்கு அதற்கு மாற்றமான கருத்தை சொல்வது என்பது மிக பாடதூரமான ஒரு விடயம் ஏனென்றால் எங்களுக்கு பல தகவல்களிலே குறை இருக்கு தகவல்களே குறை இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்பொழுது நாங்கள் அந்த அறிஞர்கள் வழங்கிய அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அவர்கள் வழங்கிய இப்போ நாங்கள் பேசுவது அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அறிஞர்கள் வழங்கிய தீர்ப்பு சம்பந்தமாக தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் அவர்கள் வழங்கிய தீர்ப்புக்களை பற்றி நாங்கள் பேசவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அவர்கள் அறிவிப்பாதல்கள் சம்பந்தமாக வழங்கிய தீர்ப்பை நாங்கள் எவ்வாறு சென்று பெறுவது என்று கேட்டால் நான்கு வரிகள் இருக்கின்றன நான்கு வரிகள் இருக்கின்றன முதலாவது நான்கு நான்கு முறைகள் விடயங்கள் எங்களுக்கு அவசியமானவை அந்த தீர்ப்பை அஞ்ச அறிஞர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பை சரியான முறையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு நான்கு விஷயங்கள் அவசியமானது முதலாவது அந்த ஹதீஷ்கலை வல்லுநர்கள் ஹதிஷ்கரை விமர்சகர்கள் அறிவிப்பாளர் திறனாய்வு மேற்கொண்ட அந்த அறிஞர்கள் எல்லா அறிவிப்பாளர்களும் எல்லா ஹதிஸ்கலை அறிஞர்களுமே இந்த திறனாய்வில் ஈடுபட்டவர்கள் அல்ல தான் அந்த திறனாய்வுல ஈடுபட்டவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அப்படியான அவர்களுடைய அந்த தீர்ப்புகளை நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால் அதற்கு நாங்கள் எங்களுக்கு நான்கு உரையங்கள் தேவை தேவைப்படுகின்றன முதலாவது அவர்களுடைய நூட்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் அந்த ஹதீஸ்களை விமர்சன ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அவர்கள் தொகுத்த நூல்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் விமர்சனம் செய்வதற்காக அவர்களை பற்றி தீர்ப்புக்களை ஒன்று திரட்டிய நூல்கள் இரண்டாவது அவர்களுடைய தர தரங்கள் அந்த ஹதீஸ்களை விமர்சகர்கள பல்வேறு தரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அந்த அவர்களுடைய அந்த கராதலங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் அறிவிப்பாளர் சம்பந்தமாக அவர்கள் சொன்ன கருத்துக்களை எங்களால் சரியான முறையில் புரிந்து கொள்ள முடியும் மூன்றாவது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்கள் கலை விமர்சகர்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் ஹதீஷ் அறிவிப்பாளர் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்களை நாங்கள் புரிய வேண்டும் பிரயோகங்களின் கருத்துக்களை நான்காவது அவர்களுடைய அந்த அறிவிப்பாளர்கள் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்யக்கூடிய அந்த வல்லுநர்கள் விமர்சகர்கள் அவர்களுடைய பேச்சுகளுக்கு மத்தியிலே சில வேலை முரண்பாடு ஏற்பட்டால் அதனை நாங்கள் எவ்வாறு கையாள்வது என்பது போல் கையாள்வதற்கான விதிகளை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இதற்கு நாங்கள் ஹதீஸ் தானீர் என்பதாக நாங்கள் சொல்வோம் அறிவிப்பாளர் திறனாய்வு கலை என்பதாக சொல்வோம் சொன்னால் குறை குறை காணுதல் தானீர் என்று சொன்னால் நிறை காடுதல் அந்த கலை அறிவிப்பாளர்களை அவருடைய குறைமுறைகளை பேசக்கூடிய கலைதான் அறிமுக அடுத்த இப்போ முதலாவது விடயத்துக்கு வருவோம் முதலாவது விடயத்தை நாங்கள் சுற்று சுருக்கமாக பார்ப்போம் ஹதிஷ்கரை விமர்சனர்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் அறிவிப்பாளர்கள் பற்றிய தீர்ப்புக்களை உள்ளடக்கிய நூல்களை நாங்கள் அறிந்து கொள்வது முதல் முக்கியமான விடயம் இதை நாங்கள் இரண்டு வகையாக அந்த நூட்களை இரண்டு வகையாக நாங்கள் பிரித்து நோக்க முடியும் முதலாவது அப்படின்னா என்ன அடிப்படை நூல்கள் அடிப்படை மூல நூட்கள் என்று சொல்லலாம் இரண்டாவது பல்வேறு அறிஞர்களுடைய கருத்துக்களை ஒன்று திரட்டிய நூட்கள் ஒன்று திரட்டிய நூற்கள் அப்ப இதுல வந்து நாங்கள் முக்கியமாக இன்று நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நூட்கள் இரண்டாவது வகை நூல்கள் பல்வேறு ஹதீஷ்களை விமர்சகர்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்தவர்களுடைய கருத்துக்களை ஒன்று திரட்டிய தான் இன்று நாங்கள் உபயோகிக்கின்றோம் ஏனென்றால் குத்துபுல் அஸ்லியா என்பது மூல நூல்கள் என்பது அதிலே பொதுவாக ஒரு விமர்சகருடைய தீர்ப்புகள் மாத்திரம்தான் ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் பற்றிய ஒரு அறிஞருடைய தீர்ப்பு மாத்திரம் தான் அங்கு காணப்படும் அதாவது எங்களுக்கு தெரியும் இமாமது ரஹ் அவர்களுடைய மாணவர் அபுதாவுத் அபுதாவுத் ரஹம உள்ளா அவர்கள் அறிவிப்பாளர்கள் பற்றி கேட்ட கேள்விகளையும் அதனுடைய பதில்களையும் தொகுத்த நூல்கள் தான் குத்துபுல் அசுல்லியா அதே போல இன்னும் பல அறிஞர்கள் அவர்கள் தொகுத்த நூல்கள் அவருடைய மாணவர்கள் அவரிடத்திலே கேட்டு அவர்களுடைய பெயரிலே தொகுக்கப்பட்ட அந்த நூல்கள் அபிஷேவா ரஹ் கேட்டது இபு ஜுன என்பவர் இபுன ஜுனே என்ற ஒரு அறிஞர் மாணவர் இபுனுல்லா அவரிடத்திலே கேட்டது ரஹத்தில் அவர்களிடத்தில் இந்த அறிஞர்களிடத்திலே என்ன செய்வார்கள் அவருடைய மாணவர்கள் அல்லது அவருடைய பிள்ளைகள் அறிவிப்பாளர்களை பற்றி கேட்டு அவர்கள் வழங்கிய பதில்களை ஒவ்வொரு அறிவிப்பாளர் பல்வேறு அறிவிப்பாளர்களை பற்றி கேட்டு அவர்களை பற்றி அவர் கொடுத்த தீர்ப்புகளை தகுத்து வைத்தது தான் குத்துபுன் அசூய்யா என்பதாக நாங்கள் சொல்வோம் அதாவது அந்த விமர்சகனுடைய நேரடியான கருத்துக்கள் மாத்திரம் அங்கு காணப்படும் நேரடியான கருத்துக்கள் மாத்திரம் அங்கு காணப்படும் இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம் அதாவது அந்த பல்வேறு நூல்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டிய நூல்கள் உதாரணமாக முக்கியமான இரண்டு நூட்களாக சொல்வதாக இருந்தால் தஹதீபுல் கமால் அதே போல தகதீபுல் தகதீன் என்ற இரண்டு நூட்களை நாங்கள் உதாரணமாக நாங்கள் சொல்லலாம் தஹதீபுல் கமால் என்ற நூலினுடைய சுருக்கம் என்ன என்றால் இந்த சித்தாப் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஒலியும்களை கொண்ட புத்தம் இதிலே எங்களுக்கு சித்தா என்று நாங்கள் சொல்லக்கூடிய புகாரி முஸ்லிம் அபு தகவல் ராஜா இந்த நூற்களில் இடம் பெறக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றி தொகுக்கப்பட்ட நூற்கள் தான் இது இந்த அறிவிப்பாளர்கள் கிட்டத்தட்ட பேர் நாங்கள் சொல்லுவோம் எட்டாயிரம் பேர்கள் இருக்கிறார்கள் எட்டாயிரம் பேர்கள் இருக்கிறார்கள் இந்த எட்டாயிரம் பேரை பற்றிய தரவுகளையும் இந்த நூல் மிக விபரமாக விபரமாக உள்ளடக்கி இருக்கிறது விபரமாக உள்ளடக்கி இருக்கிறது என்பது மிக சிறப்பம்சமாகும் இப்போ ஒரு அறிவிப்பாளருக்கு ஐநூறு மாணவர்கள் இருந்தால் ஐநூறு மாணவர்களையும் இந்த புத்தகத்திலே சொல்லுவார்கள் அதே போல ஐநூறு ஆசிரியர்கள் இருந்தால் ஐநூறு ஆசிரியர்களையும் இந்த புத்தகத்திலே பட்டியலிடப்படும் எனவே மிகப்பெரிய ஒவ்வொரு ஆசிரியர்கள் எந்தெந்த நூல்களில் ஹதீஸ் இடம்பெறுகிறது என்ற விவரங்கள் அனைத்துமே காணப்படும் அந்த அளவுக்கு ஒரு பாரிய ஒரு முயற்சி இது ஒரு தற்காலத்திலே ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி இருந்தால் மாத்திரம்தான் சாத்தியமான ஒரு முயற்சியை பல வருடங்களுக்கு முன்னால் இமாம் மிஸிர் அஹமுல்லா அவர்கள் மிக அழகாக முழுக்கமாக துல்லியமாக செய்திருக்கிறார்கள் அதுக்கு பின்னால் ஒரு ஆசிரியர் அவர் எங்கு பிறந்தார் அவருடைய அடிப்படை தகவலை ஆசிரியர்கள் மாணவர்கள் அவரை பற்றி அறிஞர்கள் கூறிய கருத்துக்கள் என்ன இவரை பற்றி இந்த அறிவிப்பாளரை பற்றி இமா மஹமத் நன்பகவான் என்று சொல்லியிருக்கிறார் என்று ஒவ்வொரு அறிஞர்களும் சொன்ன கருத்துக்களை அந்த இடத்திலே சொல்லுவார்கள் பல்வேறு அறிஞருடைய கருத்துக்கள் அங்கு எடுத்து எழுதப்படும் எந்த அளவுக்கு ஒரு அறிவிப்பாளருக்கு சம்பந்தமாக அறிஞர்கள் பேசியிருக்கிறார் அந்த அளவுக்கு அதிகமான கூற்றுக்கள் அங்கு இடம் பெறும் அடுத்ததாக அப்ப எந்த நூலை எழுதிய விடலாங்க சொன்னால் அவர் ஹஜாஜ் யூசுப் மிஸ் ரஹன் இவர் இப்படி தனியார் ரஹனுல்லாவுடைய நண்பர் இவர் கசீர் ரஹன் அவர்களுடைய மானா இவருடைய யூசுஃப்ஜி ரஹமுல்லா அவர்களுடைய மகளிர் தானி கசி அவர்கள் திருமணம் முடித்தார்கள் இதே போல இவருடைய இன்னொரு நூல்தான் மிகவும் அருமையான நூல் என்ற நூல் இருக்கிறது அந்த நூலை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்களாக முயற்சி செய்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் அதுவும் மிகப்பெரிய ஒரு அச்சரியமான ஒரு நூல் அடுத்த இரண்டாவது முக்கியமான நூல்தான் தஹதீபு தஹீர் அதாவது ஏற்கனவே சொன்னாங்க தஹதீபுல் கமால் என்ற நூலை சற்று சுருக்கமாக எழுதியதுதான் தகதீபுத் தஹரீவ் இமாம் ஹஜீர் அஹமதுல்லா அவர்கள் வந்து அந்த நூலை சற்று சுருக்கி எழுதினார்கள் அதற்கு பின்னால் அவர்களே அந்த நூலை மீண்டும் சுருக்கி தனது நூலை தகதீபுத் தகரீப் என்ற தனது நூலையே சுருக்கி தகரீபுத்தரீர் என்ற ஒரு நூலை அவர்கள் எழுதினார்கள் அது மிகச் சுருக்கமான ஒரு நூல் அதிலே மிக மிக இறுதி தகவல்கள் மாத்திரம்தான் தான் பதிக்கப்பட்டிருக்கிறார் எந்த கூட்டும் அதிலே கிடையாது ஆனால் தகுதிவிலே அவர்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் தகுதி என்ற அவர்கள் ஒரு ஆசிரியர் பேர்களை சொல்வார்கள் மாணவர்கள் முன்னூறு நானூறு பேர்களை சொல்வார்கள் என்று நாங்கள் பார்த்தோம் எனவே இம் ரகம் உள்ளா அவர்கள் வந்து அனைத்து அனைத்து ஆசிரியர்களையும் அனைத்து மாணவர்களையும் குறிப்பிடாமல் சிலரை மாத்திரம் குறிப்பிட்டு விட்டு அதற்கு பின்னால் ஏன் இன்னும் பலர் இன்னும் பலர் ரெண்டாம் முந்நூறு நானூறு மணி வரைக்கும் போக வேண்டியதான் நினைக்க வேண்டும் அல்லது வ இன்னும் பலர் அவர் இடத்தில் அறிவித்து இருக்கிறார் அவர் இன்னும் பல இடத்தில் இருந்து கட்டிருக்கிறார்கள் ஆஹ் என்ற வார்த்தையை பெரிய இன்னும் சில மாணவர்கள் இன்னும் சில ஆசிரியர்கள் அல்லது சில மாணவர்கள் எஞ்சி இருக்கிறார்கள் என்று கடத்த அந்த நூலிலே வகல் குள் ஆஹ் என்று பயன்படுத்தினால் பல இன்னும் பல ஆசிரியர்கள் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் மாணவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று அறுத்தல் அதனால் அவர் செய்த வேலை இவர் ஹஜிர் அகமல்லா அவர்கள் செய்த இன்னொரு வேலை என்னவென்றால் இமாம் அஹமதுல்லா அவர்கள் சில அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக குறிப்பிடாத தீர்ப்புகள் அறிஞர்களுடைய தீர்ப்புகள் சில இமாம் மிதீர் அஹமல்லா அவர்கள் சில அறிஞர்கள் சில அறிவிப்பாளர்களுடைய கூடிய தவறி இருக்கலாம் அவற்றை ஹஜர் அஹமல்லா அவர்கள் அவருக்கு தவறியவற்றை தலைமுடியிலே அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் அவர் கூறிய இமாம் அகமுல்லா எடுத்திய அந்த அனைத்து கூட்டையும் சொல்லவன் பின்னால் மேலதிகமாக இருந்தால் அவர்கள் தானாக சொல்வார்கள் இப்பொழுது தஹீபுல் கமாலிலே அந்த இமாம் ஹஜர் அஹமுல்லா அவர்கள் மேலதிகமாக வழங்கிய கூறிய கூற்றுக்கள் அவைகளும் இணைத்து வெளியிடப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு சந்தோஷமான விஷயம் எனவே தஹீபுல் கமால் என்ற ஒரு நூல் எங்களுக்கு இருப்பது அனைத்து அறிவிப்பு முக்கியமான அதி பற்றிய தகவல்களை எங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு போதுமானது அடுத்ததாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அறிவிப்பாளர் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்தவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு தராதலங்கள் இருக்கின்றன தராதளங்கள் என்றால் நாங்கள் சிலருக்கு சொல்வோம் மிகவும் கடினமானவர்கள் இன்னும் சிலர் நடுநிலையானவர்கள் இன்னும் சிலர் சாதாரணமானவர்கள் பொழுது பொழுதுபோக்கு சொல்வார்கள் அந்த பொதுபோக்கு என்னால் கவனகமாக நடப்பதல்ல அது அதாவது எங்களுக்கு தெரியும் ஒரு அறிவிப்பாளர் வந்து எப்பொழுது அவரை வாய் என்று நாங்கள் தீர்மானிப்பது என்பதிலே அறிஞர்களுக்கு பற்றிய கருத்து வேற்றுமை இருக்கிறது சிலர் சிலர் என்ன செய்வார்கள் ஒரு பத்து தவறு உதாரணத்துக்கு ஒரு பத்து தவறு விட்டால் அவரை வாய்ஃப் என்று தீர்மானித்து விடுவார்கள் இன்னும் சிலர் இல்லை பத்து தவறு இல்லை ஒரு பதினஞ்சு இருபது தவறு வரைக்கும் சொல்வார்கள் இன்னும் சிலர் இல்லை ஒரு முப்பது நாற்பது பிள்ளை விட்டாலும் பிரச்சனை இல்லை அப்போ அப்படித்தான் அந்த சராதாரத்தை நாங்கள் பிரிப்போம் பல அதிக தவறுகள் விட்டால் தான் ஒருவரை வாய் தீர்மானிக்க தீர்மானிக்கக்கூடியவர்களை நாங்கள் சாதாரண சாதாரண தரத்திலே உள்ள விமர்சகர்கள் என்பதாக நாங்கள் சொல்வோம் அடுத்து ஓரளவு ஓரளவு நடுநிலையாக தீர்மானிக்கக்கூடியவர்கள் அவர்களை நாங்கள் நடுநிலையாக என்பதாக சொல்வோம் இன்னொரு சாராக இருக்கிறார்கள் ஒரு கொஞ்சம் தவறு விட்டாலும் அவரை அவருடைய அதை சேர்த்துக்க முடியாது என்று மறுப்ப மறுப்பார்கள் எனவே அப்படியானவர்கள் என்று நாங்கள் சொல்லுவோம் கடுமையான போக்கூடியவர்கள் என்பதாக நாங்கள் சொல்வோம் அதுதான் அது கடுமையானது நடுநிலையானது சாதாரணமானவர்கள் என்ற என்பதனுடைய கருத்து அடுத்ததாக மூன்றாவது விடயம் என்ன அறிவிப்பாளருடைய தரத்தை நாங்கள் அறிவதற்கு எங்களுக்கு தேவையான மூன்றாவது விடயம் என்னவென்றால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்கள் ஏனென்றால் எல்லா விமர்சகர்களும் ஒரே பிரயோகத்தை ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை ஒரே பிரயோகத்தை ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை சில அறிஞர்கள் ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை வித்தியாசமான பல கருத்துக்களில் பயன்படுத்துவார்கள் ஒரே வார்த்தையை பல்வேறு கருத்துக்களிலே பயன்படுத்துவார்கள் எனவே ஒரு வார்த்தைக்கு ஒரு அங்கீகாரத்தில் ஒரு கருத்து இருக்கிறது என்பதற்காக வேண்டி எல்லும் ஒரே கருத்து என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது கூடாது அவை இவர்களுடைய இந்த வார்த்தைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு மத்தியில் உள்ள வேறுபாடு எப்பாறு நாங்கள் அறிந்து கொள்வது என்றால் ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு ஒரு நூலை சொல்லி இருக்கிறோம் ஹதீஸ் என்ற ஒரு நூல் அப்துல்லா ஜுதையா அவருடைய நூல் யூசு அப்துல்லா அவுதையா அவருடைய நூல் அவருடைய அந்த நூலிலே அவர் இது சம்பந்தமான விடயங்களை பேசியிருக்கின்றார் அடுத்ததாக நாலாவது விடயம் என்னவென்றால் அவர் இப்ப இந்த விவர்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்லுவோம் அவர்களுக்கு தகவல் ஏற்றத்தாக்கு இருக்கின்றன அவர்கள் ஒவ்வொரு அறிவிப்பதை பற்றியும் வித்தியாசமான கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள் இருப்பார்கள் ஒருவருக்கு ஒருவர் புறநான கருத்தையே சொல்லி இந்த நேரத்திலே என்ன செய்யலாம் அவற்றை எவ்வாறு நாங்கள் கையாள வேண்டும் அதற்கான விதிமுறைகள் என்ன என்பவற்றையும் நாங்கள் அறிந்தால் தான் ஒரு அறிவிப்பாளரை பற்றிய ஒரு சரியான முடிவுக்கு எங்களால் வர முடியும் அதற்கும் இந்த ஜுதை அவருடைய நூலை எங்களுக்கு பயன்படுத்தலாம் அது இல்லாமல் என்ற பிரத்யேகமான நூலும் அதற்கு காணப்படுகிறது இத்தோடு இன்றைய பாடத்தை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அமைச்சா அடித்த வகுப்பிலே நாங்கள் மூன்றாவது நிபந்தனை பற்றி உங்களுடைய பேச இருக்கிறோம் அலைக்கும் வரமத்துலாஹி வபர்கூ